போயிட்டு நீ ஏதாவது திமுக கட்சிக்கார மாதிரியாவே வேலையை பார்த்த அப்படின்னா அப்ப வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் இவங்களை வந்து மதிப்பாங்க. இவங்களுக்கே வந்து இவங்களுடைய பலம் என்னன்னு தெரியல. யானை குட்டி இருக்கு இல்லையா, இந்த யானை குட்டி சின்னதா இருக்கும் போது காலில் பெரிய சங்கிலி கட்டியிருக்கும். அப்ப அதனால அந்த குட்டியால வந்து அந்த சங்கிலியை வந்து உடைக்க முடியாது. இது எப்போ யானை குட்டியா இருக்கும் போது, யானை வந்து வலிமை இல்லாம இருக்கும் போது அதோட நிலைமை.
அதாவது இழுத்து இழுத்து பார்த்து முயற்சித்து அது முடியாது.
பிற்காலத்துல வந்து யானை பெருசாயிடும். யானை பெருசானதுக்கு அப்புறம் சங்கிலி வந்து பெரிய சங்கிலி போட மாட்டாங்க, சும்மா பேருக்கு தான் ஒரு சின்ன சங்கிலி போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த யானையோட மூளையில என்ன பதிஞ்சிரும் அப்படின்னா, இந்த சங்கிலியை நம்மளால உடைக்க முடியாது. அது போல இந்த திராவிட கட்சிகளை மீறி நம்ம பேசக்கூடாது. இதை இதை மீறி நம்ம செஞ்சாக்கா ஐயோ இஸ்லாமியர்களை யாரு பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிமை சங்கிலியில வந்து அவங்களாக அவங்கள.
ம்.